Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே அனைவருக்கும் முன்னதாகவே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆங்கில புத்தாண்டன்று செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த நன்னாளிலே அனைவருமே கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்வோம். வருகின்ற அல்லது பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு வருடம் ரொம்ப சீரும் சிறப்புமாக எல்லோருக்குமே இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல், பதற்றங்கள் இல்லாமல், இயற்கை சீற்றங்கள் எதுவும் இல்லாமல் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை நாம் வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னம்னா, அந்த அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பதற்காக அல்லது நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் யாவும் தடையின்றி கிடைப்பதற்காக நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கோம். நம்ம பாரம்பரியமாக நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது எப்போவுமே பண்ணுவோம். நல்ல நாட்களில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பண்ணுவோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட சமூகத்தை பொறுத்தளவு கொண்டாட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய சமூகம். ஏன்னா நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த வகையில் கொண்டாட்டங்கள், விழாக்கள் வேறொருடைய நாகரிகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் அது நாம் உள்வாங்கி கொண்டு அதையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை உடையதால் இந்த ஆங்கில புத்தாண்டையுமே நம்ம ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அந்த வகையில் அந்த மங்களமான நாட்களில் வந்துட்டு நம்ம மங்கள பொருட்களை வீட்டுக்கு வாங்குறதும் சரி, அல்லது நம்மளோட சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறதும் சரி, இயல்பான ஒரு விஷயம். அந்த வகையில் தான் நிலைவாசலுக்கு பூஜை செய்கிறது, நிலைவாசலில் ஒரு சில பொருட்களை கட்டி வைப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதைத்தான் நம்ம இதில் பார்க்க இருக்கோம். எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் நம்ம நிலைவாசலுக்கு பூஜை எப்படி பண்ணுவோமோ அதே போல் பன்னீர் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளை துணி, அந்த வெள்ளை துணியில் பன்னீரை தொட்டு தொட்டு நல்லா நிலைவாசலை தொடச்சி காய வச்சிடணும். அது நல்ல வாசனையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல வாசனையான சந்தனம், குங்குமம் அது வாங்கி வந்து நிலைவாசப்படியில் கீழே தடவிட்டு பொட்டுகளை வச்சிடணும். வச்சதுக்கப்புறமா நல்ல வாசனையான பூக்கள் வாங்கிக்கணும். வாங்கி அந்த நிலவாசலை வந்துட்டு அலங்கரிச்சுக்குங்க. ஏன் இந்த நிலவாசலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, கிரகலட்சுமி வசிக்கக்கூடிய இடம், நம்ம குலதெய்வம் அங்கே காவலாக இருக்கக்கூடிய இடம். அதனால் வந்து அந்த இடத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்கப்படுகிறது நம்மளுடைய நம்பிக்கைகளில். அப்போ இதை பூக்களால் அலங்காரமெல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து நம்ம செய்ய வேண்டியது ஒரு சிவப்பு நிற வஸ்திரம். அந்த சிவப்பு நிறத்திற்கு வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில் அந்த துணியை எடுத்துக்கிட்டு அதில் கைப்பிடி அளவு கல்லுப்பு, முடிஞ்சால் அன்னைக்கே வாங்கி செய்கிறது உத்தமம். காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து செய்கிறது உத்தமம். கைப்பிடி அளவு கல்லுப்பு, அதில் கிராம்பு ரெண்டு அல்லது மூன்று கிராம்பு வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சளை வந்துட்டு அதில் ஒன்று வச்சுக்கலாம். குலதெய்வத்திலிருந்து எடுத்துட்டு கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்த விபூதி இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சமாக அதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த பொருட்களோடு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம், அந்த நாணயத்தை வந்துட்டு வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கணும். வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகள் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே நேர்மறை அதிர்வுகள் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருக்கணும், செல்வ கடாட்சம் வந்துட்டு நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு, நம்ம காப்பு கட்டுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு அந்த சிவப்பு நிற துணியை வந்துட்டு ஒரு முடிச்சு மாதிரி போடுவாங்க அவிழாமல், அந்த மாதிரி போட்டுட்டு அதை நிலைவாசலுக்கு மேலே கட்டிடணும், ரொம்ப முக்கியமாக. இப்போ கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம பூஜையவே ஆரம்பிக்க போகிறோம். நம்ம ஊதுவத்தி கொளுத்திருப்போம், சாம்பிராணி போட்டிருப்போம், தீபமெல்லாம் காமிக்கிறதுக்கு ரெடியாக வச்சுருப்போம் இல்லையா. இப்போ இதை கட்டி முடித்ததுக்கப்புறமா அந்த தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடி நல்ல சாம்பிராணி, வாசனையான சாம்பிராணி போட்டு நிலைவாசலுக்கு காட்டிட்டு அப்படியே அந்த முடிச்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா பொட்டலம், அதுக்குமே வந்துட்டு சாம்பிராணி கொடுக்கணும். மனசார கிரகலட்சுமியும் சரி, அதே போல் நம்முடைய குலதெய்வத்தையும் சரி வணங்கிக்குங்க. நம்ம வீட்டுக்கு நல்லதே நடக்கணும். இந்த வருஷம் வந்து நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். வீட்டில் செல்வ நிலை வந்து உயரணும். ஏன்னா சில பேர்த்துக்கு பண வரவுலெல்லாம் தடை இருக்கும், அதெல்லாம் நீங்கணும் அப்படின்ட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை விட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூக்கள் போடுறதுக்கு முன்னாடி மாவிலை தோரணத்தை அங்கே எப்போவுமே கட்டுற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி மாவிலை தோரணத்தையும் கட்டிக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்றில் உள்ள மாசுக்களை நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த வேப்ப மர இலை, மாவிலை எல்லாத்துக்குமே அந்த தன்மை உண்டு. அதே வகையில் எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள்ளே இது விடாது. அதனால் மாவிலை தோரணத்தையும் கட்டாயமாக வச்சுக்கோங்க. இப்போ சாம்பிராணி நல்லா போட்டதுக்கு அப்புறமா நம்ம தீபம் வந்துட்டு காமிக்கணும். இதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் வந்துட்டு உண்டாயிருக்கும். அதே போல் வீட்டுக்குள்ளே எந்த எதிர்மறை ஆற்றல்களையும் இது விடாது. அப்போ ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை நல்ல நாளில் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு கை மேலே பலனை ஏற்படுத்தி தரும். நண்பர்களே, மறக்காமல் செய்யுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே நலமாக இருக்கட்டும்னு இறைவனை வேண்டிக் கொண்டு இதை செய்யுங்கள். எல்லாருமே நலமாக இருக்கட்டும். புத்தாண்டு தினத்தில் இந்த புது வருஷம் நமக்கு நல்ல வருஷமாக அமையட்டும். நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் பதி இந்த பதிவை நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.